வணக்கம். இது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எரிவாயு விலை குறித்து வெளியான தகவல். கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. தங்க விலையில் தொடரும் மாற்றம், வாங்கவுள்ளோருக்கு அதிர்ச்சி தகவல். இலங்கையில் 8 மாதங்களில் $1 பில்லியன் வாகன இறக்குமதி, மத்திய வங்கி தகவல். கடவுச்சீட்டு விசா வேலைக்கு தடையா? இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் முக்கிய அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
மாதாந்திர விலை திருத்தத்தின்படி லாஃப் எரிவாயு விலை குறித்த அறிவிப்பை நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதன்படி அக்டோபர் மாதத்துக்கான லாஃப் எரிவாயு சிலிண்டரின் விலையில் எந்த மாற்றமும் இருக்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது 12.5 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை 4100 ஆக பதிவாகியுள்ளது. 5 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை 1645 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை இந்த மாதத்துக்கான லிட்ரோ எரிவாயுவின் விலையிலும் எந்த திருத்தமும் இருக்காது என்று அந்நிறுவனம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலைகளில் பணிபுரியும் அபிவிருத்தி அலுவலர்களை ஆசிரியர் சேவையில் உள்வாங்குவதற்கான போட்டி பரீட்சை தற்காலிகமாக தாமதமாகும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ அறிக்கை வெளியிட்டுள்ளார். பாடசாலைகளில் பணிபுரியும் அபிவிருத்தி அலுவலர்கள் உட்பட அரசு பணியில் உள்ள பட்டதாரி அதிகாரிகளை ஆசிரியர் சேவையில் உள்வாங்குவதற்காக இந்த பரீட்சை மார்ச் 25, 2023 அன்று நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. போட்டி பரீட்சை தொடர்பாக உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட பல வழக்குகள் இப்போது முடிவுக்கு வந்துள்ளன. இருப்பினும் இந்த பரீட்சை தொடர்பாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் உள்ள நடவடிக்கைகள் இன்றும் முடிவுக்கு வரவில்லை என்று செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி இந்த வழக்கின் தீர்ப்பு கிடைத்த பிறகு பரீட்சையின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 11,72,282 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 41,360 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் 3,30,850 ரூபாவாக பதிவாகியுள்ளது.
22 கேரட் தங்க கிராம் 37,920 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் 3,03,350 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 31,190 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,89,550 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கொழும்பு செட்டியார் தெரு தங்க நிலவரங்களின்படி 24 கேரட் தங்க பவுன் ஒன்று 3,06,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அங்கு 22 கேரட் தங்க பவுன் ஒன்று 2,83,000 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்குள் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டமைக்கு அமைய 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரையிலான 8 மாத காலப்பகுதியில் நாட்டுக்குள் வாகன இறக்குமதிக்காக 1007.5 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்ட 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்கான வெளிநாட்டு பிரிவு செயல்திறன் அறிக்கையில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஒரே மாதத்தில் அதிகபட்ச வாகன இறக்குமதி செலவு கடந்த ஆகஸ்ட் மாதம் பதிவான நிலையில் அதன் எண்ணிக்கை 255.7 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். 2025ஆம் ஆண்டில் இதுவரை ஒவ்வொரு மாதமும் நாட்டுக்குள் வாகன இறக்குமதிக்காக செய்யப்பட்ட செலவாக ஜனவரி 29.1 மில்லியன், பிப்ரவரி 22.3 மில்லியன், மார்ச் 54 மில்லியன், ஏப்ரல் 145.6 மில்லியன், மே 125.2 மில்லியன், ஜூன் 169.6 மில்லியன், ஜூலை 206.0 மில்லியன், ஆகஸ்ட் 255.7 மில்லியன் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அமெரிக்காவிலும் வெளிநாடுகளில் உள்ள அமெரிக்க தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களிலும் திட்டமிடப்பட்ட கடவுச்சீட்டு மற்றும் விசா சேவைகள் நிலைமை சீராகும் வரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் தமது எக்ஸ் தளத்தில் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. அத்துடன் நிலைமை சீராகும் வரையில் அவசர பாதுகாப்பு மற்றும் அச்சுறுத்தல் தகவல்கள் தவிர தங்களது எக்ஸ் தளத்தில் வேறெந்த தகவல்களும் வெளியிடப்பட மாட்டாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சேவைகள் மற்றும் செயல்பாட்டு நிலைமை குறித்த முழுமையான தகவல்களுக்கு பொதுமக்கள் http travel.state.gov என்ற இணையதளத்தை பார்வையிடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசாங்கம் இன்று அத்தியாவசியமற்ற சேவைகளை மூட நடவடிக்கை எடுத்துள்ளது. அமெரிக்க செனட்டில் குறுகிய கால நிதி சட்ட மூலத்தை நிறைவேற்ற முடியாததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நிதி ஒப்பந்தம் தொடர்பாக குடியரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக கட்சிகளுக்கு இடையேயான எதிர்நிலைப்பாடுகளை மாற்ற இயலாமையே இந்த நிலைமைக்கு முக்கிய காரணம் என்று ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசாங்கம் இதற்கு முன்பு 14 சந்தர்ப்பங்களில் இந்த நடவடிக்கையை எடுத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.